ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai க்கு super Saravana Store கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் கலெக்ஷன்லேயே உங்களுக்கு கார்டன் சேரீ பார்க்க போகிறோம். கார்டன் சேரீ மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மால்குடி கிரேப்பு, அது மட்டும் இல்லாமல் கலம்கரி டிசைனில் டோலோ சில்க் கொடுத்துருக்காங்க. போச்சம்பள்ளி சேரீயும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்டன் சில்க் சேரீ தான். கார்டன் சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஆறு ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறையா இருந்தது. இது எல்லாமே தீபாவளிக்காக புது கலெக்ஷன் வந்திருக்கு. இதில் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பார்டராக உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி ஆறு. இந்த சேரீயில் ஒரு கலர் மட்டும் தனியாக குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இந்த மல்டி கலரில் கல உங்களுக்கு கலந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட்டு எல்லாமே நானூற்றி ஆறில் தான் இருந்தது. எப்போவுமே கார்டன் சில்க் சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் இருக்காது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மால்குடி கிரேப் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி முப்பத்தாறு இந்த சேரீ ரேட்டு. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி இருபத்தாறு. கீழே இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மால்குடி கிரேப் சில்க் தான் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு ரோ ஃபுல்லாகவே உங்களுக்கு கார்டன் சில்க் சேரீ வச்சுருக்காங்க. இந்த பக்கம் உள்ள ரெண்டு ரோ ஃபுல்லாகவே உங்களுக்கு மால்குடி கிரேப் சேரீ வச்சுருக்காங்க. இந்த சைடு உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம், சாப்பிட்டு போன சேரீ. நல்ல ஒரு ஹார்ட் டிசைன் போட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. இரநூத்தி ஐம்பத்தி மூணு இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா மூணு கலரில் உங்களுக்கு சேரீயில் கலர் வந்திருக்கு. டார்க் இங்க் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க, பெப்சி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க, ஒயிட் கலரும் வந்திருக்கு. இப்போ பார்க்குற இந்த சேரீ எல்லாமே கலாம்கரி டிசைனில் உங்களுக்கு டோலோ சில்க் கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி நாற்பத்தி எட்டு இந்த சேரீயோட ரேட்டு. பிளாக் கலர் பேக்ரவுண்டில் ஒயிட் கலர் டிசைன் வந்திருக்கு. இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு இதுதான் ப்ளவுஸு. அதில் இந்த மெரூன் கலர் சேரீ வந்து டார்க் ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. எழுநூற்றி நாற்பத்தெட்டு இந்த சேரீயோட ரேட்டு.
இது வந்து Kota cotton saree, white with பிங்க்கில் வந்து கனகாம்பரம் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி முப்பது இந்த சேரீ ரேட்டு. இந்த purple with green colour border வந்திருக்கு. இந்த சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. இதான் முந்தி கொடுத்துருக்காங்க. இதில் நல்லா வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இந்த க்ரீன் கலர் தான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பர்பிள் கலர் சேரீயோட பாட்டத்தில் டிசைன் வருது. முந்தி வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு க்ரீன் கலரில் வருது, பார்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட்டா காட்டனில் கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் வந்திருக்கு எல்லா சேரீக்குமே. இதோட ரேட் எல்லாமே ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்தது. இந்த ஒயிட் கலர் சேரீ வந்து அறுநூற்றி நாற்பத்தி நாலு. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு. இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம் பார்த்தீங்களா, சேரீ எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் சில்க் சேரீ செக்ஷனில் லாஸ்ட்டாக இருக்குது. இந்த செக்ஷன் எல்லாமே புது கலெக்ஷன் வந்திருக்கு. இங்கே டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாமே தனியாக இருக்குது. நீங்கள் கேட்டு பாருங்கள். தீபாவளிக்காக டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இது எல்லாமே டோலோ சில்க் சேரீ. இது ப்ளூ கலர் லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து டோலோ சில்க் சேரீ. ஆயிரத்தி இரநூறு சேரீ எல்லாமே உங்களுக்கு எண்ணூறுரூவா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே போச்சம்பள்ளி காட்டன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா லாங் பார்டராக வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ எல்லாம் சூப்பராக இருந்தது. எண்ணூற்றி இருபத்தி ஏழு இதோட ரேட்டு. இந்த போச்சம்பள்ளி காட்டன் சேரீ எல்லாமே எண்ணூற்றி இருபத்தி ஏழில் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த கிரே வித்து டார்க் ரெட்டில் பார்டர் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீ ரொம்ப அழகாக இருந்தது.
இந்த கிரே கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ரெட்டு க்ரீனு கலந்து அந்த டிசைன் வந்திருக்கு. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க.